எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் உள்ள தனியார் மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள் என ஒரு சில பள்ளிகள் வெயிலின் தாக்கம் அதிகம் இருப்பதால் சிறப்பு வகுப்புகள் நடத்தக்கூடாது என்ற அரசு உத்தரவை மீறி ஒரு சில பள்ளிகள் தற்போது மாணவர்களுக்கு பாடம் நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் பட்டுக்கோட்டை சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து கிட்டத்தட்ட ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி வருகின்ற பள்ளி மாணவ மாணவியர்கள் தினம்தோறும் ஆறு மணிக்கு புறப்பட்டு பள்ளிக்கு வர வேண்டியுள்ளது. அத்தோடு வெயிலின் தாக்கம் பட்டுக்கோட்டை பகுதியில் அதிகமாக காணப்படுவதால் பள்ளிக்கு வரும் மாணவ மாணவியர்கள் உடற் சோர்வு ஏற்பட்டு மன ரீதியாகவும் பாதிப்படைந்து வருவதாக மாணவர்களின் பெற்றோர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். எனவே அரசு உத்தரவை மீறி தற்போது பள்ளியை திறந்து பாடம் நடத்தும் பள்ளி நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பெற்றோர்கள் மட்டுமல்லாமல் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை வைத்துள்ளனர். தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே முதல்சேரி ஸ்ரீ பூமாரியம்மன் திருக்கோவில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு பட்டுக்கோட்டையிலிருந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் தப்பாட்டம் முழங்க தாம்பூலங்களில் பூக்களை ஏந்தி கொண்டு சுமார் ஏழு கிலோமீட்டர் தூரம் ஊர்வலமாக நடந்து சென்று நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதில் ஆண்களுக்கு இணையாக பெண்களின் தப்பாட்டம் விண்ணை அதிர வைத்தது. நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் புனித சூசையப்பர் ஆலய திருவிழா கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. தொடர்ந்து நம்பிக்கையின் விழா, இறையமைத்தல் விழா, ஒப்புரவு அருள் சாதனம், உழைப்போர் விழா, திருக்குடும்ப விழா, குழந்தைகள் திருவிழா, நற்கருணை பெருவிழா, நன்றி விழா ஆகிய விழாக்கள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் புனித சூசையப்பர் சப்பர பவனி வெகு விமரிசையாக நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் கடந்த பத்து தினங்களாக வெப்பச்சலனம் அதிகம் காரணமாக பொதுமக்கள் பெரும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இந்நிலையில் தமிழக அரசு பொதுமக்களை மதியம் பனிரெண்டு மணி முதல் மாலை நான்கு மணி வரை வெயிலில் வர வேண்டாம் என அறிவுறுத்தியும் உடல் வெப்பத்தை தணிக்கும் வகையில் குளிர்பானங்கள் மற்றும் உணவு வகைகள், பழங்கள் ஆகியவற்றை உண்ண வேண்டும் என அறி அறிவுறுத்தியுள்ளனர். இந்நிலையில் காஞ்சிபுரம் போக்குவரத்து காவல்துறை சார்பில் கோடை வெப்பத்தை தணிக்கும் வகையில் சாலையில் வரும் பொதுமக்களுக்கு இலவசமாக மோர் வழங்கப்பட்டது.
தஞ்சை மாவட்டம் திட்டை அருள்மிகு வசிஷ்டேஸ்வரர் திருக்கோவில் குரு பரிகார தலமாக திகழ்ந்து வருகிறது. இக்கோவிலில் குரு பகவான் தனி சந்நிதியில் தெற்கு திசை நோக்கி ராஜகுருவாக அருள்பாலித்து வருகிறார். இந்நிலையில் குரு பெயர்ச்சியை முன்னிட்டு தஞ்சை மாவட்டம் மட்டுமின்றி பிற மாவட்டங்கள், பிற மாநிலங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் வருவர். பக்தர்கள் வருகையை ஒட்டி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக குடிநீர், கழிவறை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் செய்யப்பட்டது. அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை. தொடர்பு எண் nine zero eight seven two three triple one zero.